நைட் அக்கா. ஆமாம். என்ன எங்க தூங்கணும்ப்பா, தூங்கணும்ப்பா. ஹலோ, ஹாய்ங்க, வணக்கம். Okay, nice. ஹலோங்க, வணக்கம். புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. <laughs> கொஞ்சம் செக்ஸியாக கமெண்ட் படிப்பதில்லை ஏன்? பூரா இங்கிலீஷில் வந்தால் எப்படி படிக்கிறது? தமிழ்னா கடகடன்னு படிப்பேன். இங்கிலீஷில் வர்றது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இது சரி, எதுவும் தர மாட்டேன். ஆமாம் ஆமாம். ம். கமாண்டு அப்புறம் நிறைய தப்பாக போடுறீங்க. தப்பாக போடுறதுல நான் படிக்க மாட்டேன், சரியா? அப்புறம் வந்து இங்கிலீஷில் போடுறது வந்து எனக்கு அவ்வளோக்கா தெரியாது. நான் தமிழில் போடுறது கடகடன்னு படிச்சிருவேன். ஆனால் தப்பாக போடுறத படிக்க மாட்டேன். ஓகே, வாடி மூக்கு சூப்பர் அக்கா. எரிஞ்சா போய் பச்சை தண்ணி எடுத்து ஊற்றுங்க, அணைஞ்சிரும், சரியா? மூக்குத்திலாம் நாங்கள் போட மாட்டோம்ப்பா. மூக்கு குத்த மாட்டோம் நாங்கள், ஓகேவா? ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியா. அந்த மாதிரி வீடியோ வேண்டாப்பா நமக்கு. போடுறது வந்தால் போதும், ஓகேவா? காலை 5 மணிக்கு கொஞ்சம் என்ன எழுப்பி விடுங்களா? காலையில் 5 மணிக்கு எழுப்புறக்கு நீங்கள் என்ன பக்கத்தில் இருக்கீங்க எழுப்பி விட்றதுக்கு? உங்கள் நம்பர் எங்களுக்கு கிடைக்குமா? ஹாய், வணக்கம் முருகேசன்.
லைவ்ல அப்படித்தான் வர்றாங்க. Okay okay bye. இதோ தூங்க போகிறேன்.